Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள அலகு பயிற்சி ஒன்று, இது வந்து பேஜ் நம்பர் தேர்ட்டி ஃபோரில் இருக்குது. இந்த அலகு பயிற்சி ஒன்றில் உள்ள பயிற்சி கணக்கு பத்து தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு பத்து, ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். பின்வருவனவற்றின் மதிப்பகங்களை எழுதுக. மதிப்பகம் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சில வந்து நாலு கணக்குகள் கொடுத்துருக்காங்க. நாலு இதுக்குள்ள மதிப்பகம் வந்து கண்டுபிடிக்கணும். நாலு சார்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ள மதிப்பகம் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டில் இதை எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to two x plus one divide by x minus nine. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். பயிற்சி கணக்கு ஐந்தில் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். எப்படி வந்து ஒரு சார்பு கொடுத்துருந்தாங்கன்னா மதிப்பகம் கண்டுபிடிக்கணும் ஸோ அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இந்த மதிப்பகங்கிறது வந்து அதில் அந்த சார்பில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த எக்ஸை பொறுத்தது, எக்ஸை பொறுத்து கிடைக்கக்கூடியது தான் அந்த மதிப்பகத்தோட ஆன்சர். சரியா? சப்போ அந்த எக்ஸோட எண் மதிப்பு எப்படி இருக்கோ ஸோ அதை அதுதான் என்னென்னா அந்த எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பகம். சரியா? எக்ஸோட எண் மதிப்பு எப்படி இருக்கோ அதுதான் இந்த எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பகம். சப்போ இப்போ ஒரு சார்பு கொடுத்துருந்தாங்கன்னா அதில் வந்து அந்த எக்ஸ் டேர்ம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அதுலேருந்து அந்த எக்ஸுக்கு வந்து என்ன எண் மதிப்பு கொடுக்கணும், என்ன எண் மதிப்பு கொடுத்தா எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு வந்து ஒரு ஆன்சர் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். எக்ஸுக்கு வந்து என்ன எண் மதிப்பு கொடுத்தனா எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு ஆன்சர் வருதோ அந்த எண் மதிப்பு தான் அந்த எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பகமாகும். சரியா? இதை வந்து நல்லா கிளியராக ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து கீழே உள்ள இந்த எக்ஸ் டேர்ம் எடுத்திருக்கேன், x - nine. எப்போவுமே இந்த ரூல்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது டினாமினேட்டர் கீழே உள்ளதில் வந்து உள்ள மதிப்பு வந்து not is equal to ஜீரோவாக வரும். Not is equal to zero, zero வராது. சரியா? இப்போ கீழே உள்ள மதிப்புக்கு வந்து not is equal to ஜீரோவாக இருக்கும். அப்போ எப்படி எழுதலாம்? X minus nine not is equal to zero. So இப்போ எக்ஸ் is equal to இந்த மைனஸ் நைன் அந்த சைடு போச்சுன்னா ப்ளஸ் நைன் ஆகும். ஸோ அப்போ x not is equal to nine. அப்போ இந்த கொடுத்துருக்கூடிய இந்த சார்பில் x not is equal to nine, x மதிப்பு ஒன்பதாக இருக்கக்கூடாது. எக்ஸ் மதிப்பு ஒன்பதாக இருந்ததுன்னா ஒன்பது மைனஸ் ஒன்பது ஜீரோவாயிரும். அப்போ கண்டிப்பாக நமக்கு வந்து கண்டிஷன் படி கீழே உள்ள அந்த டினாமினேட்டர் கீழே உள்ள மதிப்பு வந்து not is equal to ஜீரோவாக இருக்கணும். சரி, ஆனால் இங்கே வந்து ஒன்பது போட்டிங்கன்னா ஒன்பது மைனஸ் ஒன்பது ஜீரோவாயிரும். ஸோ அப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு வந்து ஒரு ஆன்சர் மதிப்பு வந்து கிடைக்காது.
சரியா? அப்போ x not is equal to ஒன்பது, ஒன்பது வந்து இருக்கக்கூடாது எக்ஸ் மதிப்பு. வேறு எந்த மதிப்பு போட்டாலும் இந்த எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு வந்து எக்ஸுக்கு வந்து எந்த எண் மதிப்பு போட்டாலும் இந்த எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆன்சர் வந்து கிடைக்கும். சரியா? அப்போ மதிப்பகம் எப்படி எழுதணும்னா எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பகம் R real number. Real number வந்து நிறைய எல்லா நிறைய நம்பர்ஸ் இருக்குது அப்படி தானே? ஸோ இப்போ இந்த ரியல் நம்பர் மைனஸ் எந்த நம்பர் மட்டும் இருக்கக்கூடாது? நைன். அதாவது ரியல் நம்பர் இது வந்து குறிக்கக்கூடியது வந்து எக்ஸப்ட், அதாவது ஒன்பது மட்டும் கிடையாது, ஒன்பது மட்டும் கிடையாது, மித்த எல்லா மெய்யெண்களும் உண்டு அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதான் குறிக்கிறதுக்கு தான் நம்ம எப்படி எழுதியிருக்கோம். சரியா? ஸோ இப்போ எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பகம் ஆர் ஒன்பதை தவிர ஒன்பதை தவிர ஆறில் உள்ள எல்லா எண்களும், அதாவது மெய்யெண்ணில் உள்ள எல்லா எண்களும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதான் வந்து எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பகம். இப்படி தான் எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் second one p of x is equal to எடுத்து எழுதிக்கோங்க. P of x is equal to minus five divide by four x square plus one. இப்போ பி ஆஃப் எக்ஸோட மதிப்பகம் இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதில் வந்து எக்ஸ் டேர்ம் எங்கே இருக்குது? கீழே இருக்குது. இப்போ four x square plus one கீழே உள்ள டேர்ம் வந்து எப்போவுமே not is equal to zero, ஜீரோவாக இருக்கக்கூடாது. ஸோ அந்த கண்டிஷன் நம்ம அப்ளை பண்ணி கீழே உள்ளதுக்குள்ளே அந்த அப்ளை பண்ணி நம்ம அந்த எக்ஸ் is equal to என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போம். சரியா? ஃபஸ்ட்டு மதிப்பகம் கண்டுபிடிக்கனாலே அந்த எக்ஸ் எக்ஸை பொறுத்து தான் அதனோட மதிப்பு மதிப்பகம் வந்து இருக்கும். ஸோ அதனால் எக்ஸ் டேர்மை எடுத்து நம்ம வந்து சால்வ் பண்ணி கண்டுபிடிக்கணும். So four x square plus one not is equal to zero. இந்த ப்ளஸ் ஒன் அந்த சைடில் போச்சுன்னா four x square not is equal to minus one. So இப்போ x square is x square not is equal to இந்த ஃபோர் இந்த சைடில் போச்சுன்னா வகுத்தலில் வரும் minus one divide by four அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்போ x is x not is equal to square root of x square not is equal to minus one by four. அப்போ x not is equal to square root of minus one by four. So அப்போ இப்போ இந்த ஸ்கொயர் ரூட்குள்ளே மைனஸ் நம்பர்ஸ் வந்திருக்கு. ஸோ அதனால இது வந்து not possible, இது வந்து சாத்தியம் கிடையாது. ஸோ அதாவது இதில் மைனஸ் நம்பர்ஸ் வந்து ரூட்குள்ளே வராது. சரியா? கண்டிஷன் படி ரூட்குள்ளே greater than or is equal to zero numbers தான் இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இந்த டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்குது. சரியா? இப்போ நெகட்டிவ் நம்பரில் இருக்கிறதுனால இது வந்து not possible.
சரியா? நெகட்டிவ் நம்பர்ஸ் வந்து இதில் வரக்கூடாது. ஸோ அதனால் இப்போ இந்த எக்ஸ் வேல்யூஸ் வந்து கண்டிப்பாக ரியல் நம்பர்ஸாக தான் இருக்கணும். எந்தவித நம்பரும் எந்த மற்றபடி எந்தவித நம்பர்ஸும் வந்து வரக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷனில் நமக்கு வந்து ஆன்சர் வரல. இது negative numbers, square root of negative number minus sign minus numbers வந்து வந்திருக்கு. அதனால இது வந்து not possible. So இப்போ வேறு எந்த நம்பர்ஸும் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து x not is equal nine சொல்லிட்டு வந்துருந்தல, அதே மாதிரி இங்கே வந்து எந்த நம்பர்ஸுமே அப்படி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இல்லை. ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம டேரெக்டாகவே எழுதிடலாம். பி ஆஃப் எக்ஸின் மதிப்பகம் வந்து மெய்யெண்களாக இருக்கும். எல்லா மெய்யெண்களும் வந்து பி ஆஃப் எக்ஸின் மதிப்பகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக நம்ம எழுதிடலாம். சரியா? அப்போ பி ஆஃப் எக்ஸின் மதிப்பகம் ஆர். சரி, அடுத்தது third one g of x is equal to square root of x minus two அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஜி ஆஃப் எக்ஸோட மதிப்பகம் வந்து கண்டுபிடிப்போம். மதிப்பகம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த எக்ஸ் டேர்ம்ஸ் தான் நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக இது வந்து ஸ்கொயர் ரூட்குள்ளே இருக்குது. அப்போ ஸ்கொயர் ரூட்குள்ளே இருக்குதுன்னா கண்டிப்பாக என்ன கண்டிஷன் நமக்கு தெரிஞ்சிருக்கணும்? ஸோ அது வந்து நெகட்டிவ் நம்பர்ஸ் வரக்கூடாது. அதனோட மதிப்பு வந்து greater than or is equal to ஜீரோவாக இருக்கும். ஸோ அப்போ இந்த ஸ்கொயர் ரூட்குள்ளே உள்ள இந்த எக்ஸ் மைனஸ் டூவோட மதிப்பு வந்து greater than or is equal to ஜீரோவாக இருக்கும். ஸோ அப்போ x minus two greater than or is equal to zero. So அப்போ எக்ஸ் is equal to என்னன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்படி ஒரு சார்பு கொடுத்து கேட்டிருந்தாங்கனாலே நம்ம வந்து அதில் எக்ஸ் டேர்ம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ அதை அப்படியே எடுத்துட்டு அதில் வந்து எக்ஸ் is equal to என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். சரியா? அது ஸ்கொயர் ரூட்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக இந்த கண்டிஷன் தெரிஞ்சிருக்கணும். ஸ்கொயர் ரூட்டில் உள்ள மதிப்பு வந்து greater than or is equal to ஜீரோவாக இருக்கும். நெகட்டிவ் நம்பராக இருக்காது, அதாவது எதிர்க்குறியாக இருக்காது, எதிர்க்குறி எண்களாக இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். சரியா? இப்போ x minus two greater than or is equal to zero. So இப்போ அந்த மைனஸ் டூ அந்த சைடில் போச்சுன்னா x greater than or is equal to two. Minus two அந்த சைடில் போகும்போது ப்ளஸ் டூ ஆகும். இப்போ இந்த ஜி ஆஃப் எக்ஸோட மதிப்பகம் எழுதுமா? G of x G of எக்ஸின் மதிப்பகம் is equal to greater than or is equal to two. அப்போ எக்ஸோட மதிப்பு வந்து டூலேருந்து தொடங்குது. ஈக்குவல் டு போட்டிருக்கலாம், அதனால் இந்த டூ உண்டு. அப்போ இது வந்து என்ன ப்ராக்கெட்னா க்ளோஸ்டு ப்ராக்கெட். க்ளோஸ்டு ப்ராக்கெட் இப்படி போடுறது க்ளோஸ்டு ப்ராக்கெட், இப்படி போடுறது வந்து ஓப்பன் ப்ராக்கெட். சரியா? இது வந்து என்ன சொல்லுவோம்? க்ளோஸ் ப்ராக்கெட் சொல்லுவோம். ஸோ க்ளோஸ்டு ப்ராக்கெட்டுக்கும் ஓப்பன் ப்ராக்கெட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, க்ளோஸ் ப்ராக்கெட் போட்டிங்கன்னா அதில் எழுதக்கூடிய எண்கள் வந்து இப்போ ஒன்று கமா நாலு எழுதுறீங்கன்னா ஒன் ஒன் டு ஃபோர் அப்படின்னு அர்த்தம். ஒன்றும் உண்டு அதில், நாலும் உண்டு. சரியா? அப்போ ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்டு. ஆனால் அந்த ஒன்று நாலும் உண்டு அதில். ஓப்பன் ப்ராக்கெட்டில் எழுதுனீங்கன்னா ஒன் ஒன்றுக்கும் நாலுக்கும் இடையில் உள்ள எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும் அர்த்தம். சரியா? ஒன்றுக்கும் நாலுக்கும் இடையில் உள்ள எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் ஓப்பன் ப்ராக்கெட்டில். இப்போ இதில் நம்ம க்ளோஸ் ப்ராக்கெட் போடணும். ஏன்னா greater than or is equal to two, அதனால் அந்த டூ உண்டுல்ல, அதனால் இதில் வந்து நமக்கு வந்து க்ளோஸ்ட் ப்ராக்கெட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டூ கமா எது வரைக்கும் ரியல் நம்பர்ஸ், அதுக்கப்புறம் ரெண்டுலேருந்து எல்லா நம்பர்ஸுமே உண்டு, அதனால் இன்ஃபினிட்டிவ் போட்டிருக்கோம். டூ கமா இன்ஃபினிட்டிவ் வரைக்கும் போயிட்டே இருக்கும். நிறைய நம்பர்ஸ், ரியல் நம்பர்ஸில் நிறைய நம்பர்ஸ் இருக்குது, அதனால் இன்ஃபினிட்டிவும் போடணும். சரியா? இதில் வந்து ஓப்பன் ப்ராக்கெட் போடணும். அப்போது இதில் வந்து ரெண்டுலேருந்து இன்ஃபினிட்டிவ் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரி, சிலது எப்படி எழுதலாம்? எக்ஸ் மதிப்பு வந்து greater than or is equal to two less than infinity. இதில் வந்து ஓப்பன் ப்ராக்கெட் போட்டால் இன்ஃபினிட்டிவ் கிடையாது. சரியா? ஸோ அதனால தான் லெஸ் தென் இன்ஃபினிட்டிவ் போடணும். Less than or is equal to infinity போடல, லெஸ் தென் இன்ஃபினிட்டி. இன்ஃபினிட்னா நம்பர்ஸ் வந்து போயிட்டே இருக்கும் லாஸ்ட் எண்டு வரைக்கும். ஸோ இப்படியே நம்ம எழுதலாம் ஜி ஆஃப் எக்ஸின் மதிப்பகத்தை. ஓகே, ஸோ அடுத்து ஃபோர்த் ஒன். ஃபோர்த் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க? H of x is equal to x plus six. இதில் இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எந்த மெய்யெண்கள் போட்டாலும் கண்டிப்பாக நமக்கு ஹெச் ஆஃப் எக்ஸ்க்கு வந்து ஒரு மதிப்பு வந்து கிடைக்கும். அப்படி தானே? எந்த எண்கள் நீங்கள் போட்டாலுமே, எந்த மெய்யெண்கள் நீங்கள் போட்டாலுமே இந்த ஹெச் ஆஃப் எக்ஸ்க்கு வந்து ஒரு மதிப்பு கிடைக்கும். ஏன்னா இதில் வந்து ப்ளஸ் சிக்ஸ் இருக்குது. சரியா? எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ். அதனால் அந்த எக்ஸ் வந்து ரியல் எண்கள் எண் எல்லா ரியல் எண்களுக்கும் வந்து ஹெச் ஆஃப் எக்ஸ்க்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால் ஹெச் ஆஃப் எக்ஸின் மதிப்பகம் என்னன்னு சொல்லிட்டு டேரெக்டாக எழுதிடலாம், ரியல் நம்பர்ஸ், அதாவது மெய்யெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். இப்போ ஹெச் ஆஃப் எக்ஸின் மதிப்பகம் மெய்யெண்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இப்போ கேட்டிருந்த இந்த நாலு சார்புக்குமே நம்ம வந்து மதிப்பகம் கண்டுபிடிச்சிட்டோம். இதோட பயிற்சி கணக்கு பத்து வந்து முடியுது. இதோட அலகு பயிற்சி ஒன்றில் உள்ள பத்து கணக்குகளுமே நம்ம வந்து எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். ஒவ்வொரு கணக்கு அலகு பயிற்சியில் உள்ள ஒவ்வொரு கணக்குகளுக்குமே தனித்தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன். அதே மாதிரி இயல் ஒன்றில் உள்ள உறவுகளும் சார்புகளும் அதில் வந்து மொத்தம் வந்து பயிற்சிகள் வந்து ஒன் பாயிண்ட் ஒன்லேருந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து அலகு பயிற்சி ஒன் இருக்குது. இப்போ பயிற்சி ஒன் பாயிண்ட் ஒன்லேருந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸில் வரைக்கும் உள்ள எல்லா பயிற்சிகளுக்கும் இதே மாதிரி அலகு பயிற்சியில் உள்ள எல்லா கணக்குகளுக்குமே நான் வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். அதேமாதிரி எடுத்துக்காட்டு கணக்குகளுக்குமே எல்லா கணக்குகளுக்குமே வீடியோஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோஸை கிளிக் பண்ணி அதுக்குள்ள விளக்கத்தை வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. ஒன் டைம் பார்த்தாலே நீங்கள் வந்து ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தா போதும், அதை வந்து உங்களுக்கு தெளிவாக மனசில் பதியும். எப்போவுமே கணக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி திரும்பி அந்த கணக்கை பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதனால் வீடியோஸை பார்த்து தெளிவாக புரிஞ்சு கணக்கை வந்து எப்போவுமே ரொம்ப கஷ்டமானது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம ஈஸியாக இதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து செய்யுங்க. All the best. Thank you.